இங்கேருந்து வெளியே போயிட்டோம் மட்டும்தான் அப்புறம் ரூட்டு ஈஸியாக போச்சு.
மீனா, முஸ்தலிஃபா, அரஃபாத்து, எதுக்குமே இது காணுமே, மதினான்னு ரூட்டையே காணுமே.
Continue on First Ring Road for 800 meters.
அதெல்லாம் ஈஸியாக லைன் எடுத்துடலாம். இந்த மேப்புன்னா இதுக்குள்ளே சுற்றும், கொஞ்சம் டவரு மாற்றி மாற்றி காட்டும்.
In 400 meters, make a U-turn.
Marwa bus stop.
Make a U-turn.
இதை வந்துட்டீங்களா மறுபடியும் பள்ளி.
ம்,
Continue on First Ring Road for 4 kilometers.
எவ்வளோ தான் வேலை பார்ப்பாங்கன்னு தெரியலையே.
இதெல்லாம் நான் ஸ்டாப்.
காசை பூரா அடிக்கிறாங்க, வேலை நிற்காது.
ம்.
இது வந்து நாள் ஸ்டாப்பு. இது அந்த மன்னர் குடும்பத்துக்கு ஒரு ஐதீகம் வேறு. அதாவது இதை என்னைக்கு ஸ்டாப் பண்ணுறோமோ அன்னைக்கு இதாயிரும்ட்டு இவங்களுடைய, அதனால் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க டெவலப்.
ம். அந்த துருக்கி கிட்ட அக்ரிமெண்ட் அப்படியா?
அதெல்லாம் இப்போ துருக்கியெல்லாம் தூக்கி ஒதுக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம். இல்லை, முதல்ல சொல்கிறானுங்க அப்படி.
ஆனால் இவங்க ஐதீகம் அந்த மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஹரமுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது அது இதாகவும் சயின்டிஃபிக்காகவும் சரி தான். காரணம் நம்ம நாளுக்கு நாள் கூடுது இல்லை, வசதி வாய்ப்புகள் பண்ண வேண்டியது இருக்குது.
ஆமாம்
எங்கே பண்ணிக்கிறான்? ஏற்கனவே இருந்ததை கெடுத்துருக்குறானுங்க.
இந்த வந்துச்சுல சீனி அல் மதீனா அல் மனோவரா ஜித்தா, அவ்வளோதான்.
ஆமாம், மாட்டிருச்சு ரோடு.
அதை எப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு ஜித்தா வந்து ஜித்தாவுக்கு முன்னாடி கட் ஆகிக்கும் அப்படி. இந்த இப்ராஹிம் கலீபுல்லா ரோட்டுக்கு மட்டுமே ஒரு 100 முறை வந்துடும். தேடி தெரியாமல் கொஞ்சம் தெரிஞ்சு கொஞ்சம் தொலைச்சிட்டு கொஞ்சம்
In 3 kilometers, take the exit on the left toward Jabal Al-Kab, Route 15.
சில நேரத்தில் நேராக வந்து நிற்கும். இவ்வளோக்கு மேப்லாம் கிடையாதப்பா. பாலங்களை இது வச்சுக்கிறது.
ம் இந்தாங்க ஜாகீர், இதை போட்டு ஓட்டுங்க.
இல்லை, இப்போதைக்கு தேவையில்லை.
இல்லை, வெயில் சரியான வெயில் அடிக்குது,
இல்லை இல்லை, இப்போ அவ்வளோ தூரம் எனக்கு இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகட்டும் பார்க்கலாம். அது இல்லாமல் இன்னொரு கிளாஸும் வச்சுருக்கேன்.
போடுங்க.
அப்போ நீங்கள் நல்லபடியாக பண்ணிட்டீங்களா? 3 உம்ரா பண்ணிட்டீங்களா?
ஆ, நான் என்ன நினச்சி வந்தேனோ அதை பண்ணிட்டேன் கரெக்டாக.
அல்ஹம்துலில்லாஹ், அதான் ரொம்ப முக்கியம்.
3 பண்ணணும்னு நினச்சேன், 3.
முடிச்சிட்டிங்க, உங்கள் நீயாக நிறைவேறிடுச்சு.
ஆ
ரைட். உடம்புலாம் ராகத்தாக இருக்கா?
ஆமாம், சூப்பராக இருக்கு.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
பாருப்பா, பில்டிங் உள்ளே பூந்து போகுது.
அப்போ ஒன்றும் இஷ்யூ இல்லை.
நான் ஒரு உம்ரா பண்ணேன், அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகவே இல்லை.
தொழுகு போயிருப்பீங்களா?
சரி, யாரை பார்த்தீங்கன்னா கேள்வி இந்த மாதிரி நான் அசிங்கம்
பள்ளிக்கு பக்கம் நேற்று ஏதோ வெளியில் சும்மா.
தொழு. அங்கே போகும்போது அங்கே ஜமாத்து இருக்கும்போது அங்கே தொழுதுக்குவோம், அவ்வளோதான்.
ம்
தொழுகைக்குன்னுலாம் போகிறது கிடையாது. நம்ம தொழுதுக்கிட்டே தானே இருக்கோம் எப்போவும். நம்ம என்ன இன்னொரு தொழுகை கை வலிக்குதே.
நேற்று தவாப் பண்ணும்போது மகரிப்பு
ம்
தவாப்லேயே உட்காந்துச்சு. அதுக்கப்புறம்
நேற்று மகரிப் தொழுதேன், அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அப்புறம் இசாக்குன்னு வந்துச்சு வந்துட்டேன்.
விசா வந்து இதில் சஃபா மருவா.
ம் அதுலேயே வந்துடுச்சு அடுத்த சொல்லாவும்.
ஆமாம் ஆமாம், அந்த 2 செலவும் இதுலேயே வந்துடுச்சு.
In 500 meters, take the exit on the left toward Jabal Al-Kab, Route 15.
காலையில் எழுந்திரிச்சி சுதூர் போயிட்டு
ம்
அது முடிச்சுட்டு வந்தாச்சு.
நீங்கள் அடிக்கும் போது நான் வந்து ஒரு சைடில் நிப்பாட்டி உங்களோட நம்பரை தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ அப்படியா?
சரி, இங்கேருந்து கரெக்டாக ஒரு 70 கிலோமீட்டர் காட்டுது.
Take the exit on the left
ம்
ஹரம பாரு எவ்வளோ தொலை கொண்டாடுறாங்கன்ட்டு தெரியுதா சீனி?
toward Jabal Al-Kab.
ஆரம்பு.
இது வரைக்கும் எடுத்தாரானுங்க வாட்சி.
ம்
அதுக்கு தான் அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா? அதை அப்படியே அந்த ப்ராஜெக்ட்டு முடிஞ்ச உடனே எல்லா நவீன வசதிகளும் வந்துடும். இப்போ ஃபேஸ் பண்ணுறோம்ல இந்த தொல்லைகள் இருக்காது,
ஆமாம் ஆமாம்.
In 300 meters, turn right onto Jabal Al-Kab, Route 15.
ஓரளவு குறையும் வண்டியுடைய directions.
In 200 meters, take the exit toward Amal Qura Road, Route 15. Take the exit toward Amal Qura Road. In 600 meters, turn right.
சரிவு வரக்கூடாதுன்னு இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
ம்.